ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லோருக்கும் பிடிச்ச கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து நான் நல்லா வேக வச்சு தோல் உரித்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். கடலெண்ணெய் விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் சோம்பு. இதாங்க இந்த மசாலாவுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். அதோட 2 பல்லாரி வெங்காயத்தை நல்லா சன்னமாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது உருளைக்கிழங்கு மசாலா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு லேசாக தூள் உப்பு லேசாக ஆட் பண்ணிக்கலாங்க. சீக்கிரம் வதங்கிரும். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே ஒரு 6 பல் பூண்டு எடுத்து நம்ம இடி உரலில் போட்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பூண்டை இடித்து சேர்க்கும்போது அதில் இருக்கிற வாசம் நல்லா அட்டகாசமாக இருக்கும். பூண்டோட ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க சாம்பார் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள். இவ்வளோதாங்க. இந்த மசாலாவை தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வாய்வாக இருக்குங்கிறவங்க 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா மசாலாவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்குறதுக்காக 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இது நல்லா வெங்காயத்தோடு சேர்ந்து வெந்து வந்துடும். பாருங்கள், தண்ணி நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு தோல் உரித்த உருளைக்கிழங்கை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கையும் நல்லா மசாலாவையும் ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, கல்யாண வீடுகளில் கிடைக்கிற அதே சுவையில் சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் தயாராகிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.